மறக்கப்பட்டகல்லறை, The Forgotten Tomb. மாலை மங்கி இருள் கவியும் நேரம். சூரியனின் கடைசி ஒளிக்கதிர்கள் அடர்ந்த காட்டுக்குள் மறைந்திருந்த அந்த பழைய கல்லறைத் தோட்டத்தின் மீது மெல்லிய வெளிச்சத்தை பரப்பின. பல வருடங்களாக மனித காலடி படாத இடம் அது. புதர்களும் முட்களும் மண்டி கிடந்தன. நான் அமானுஷ்ய நிகழ்வுகளை ஆராய்ந்து யூடியூபில் பதிவிடுவேன். என் கேமராவுடன் அங்கே நுழைந்தேன். மறக்கப்பட்டகல்லறை, இதுதான் என் இன்றைய தேடல். அந்த கல்லறைத் தோட்டத்தின் நடுவே மற்ற கல்லறைகளை விடவும் பெரிதாகவும் சிதலமடைந்தும் ஒரு கல்லறை இருந்தது. அதன் மீது பாசி படிந்து எழுத்துக்கள் மறைந்திருந்தன. யாரும் அங்கே வந்ததாகத் தெரியவில்லை. அதை சுற்றிலும் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. என் கையில் இருந்த கருவி அமானுஷ்ய ஆற்றலை உணர்த்தும் வகையில் பீப் சத்தம் எழுப்பத் தொடங்கியது. கல்லறையைச் சுற்றி நடந்தேன். அதன் ஒரு புறத்தில் உடைந்த சிலுவை ஒன்று கிடந்தது. கூர்ந்து கவனித்த போது கல்லறையின் ஒரு மூலையில் சிறியதாக, ஆனால் தெளிவாக எமிலியா 1888 என்று பொறிக்கப்பட்டிருந்தது தெரிந்தது. 1888 ஃபேக்டோரியல், கிட்டத்தட்ட 1.5 நூற்றாண்டு காலம். யார் இந்த எமிலியா? ஏன் இவளுடைய கல்லறை மட்டும் இவ்வளவு அனாதையாக விடப்பட்டிருக்கிறது? என் மனதில் கேள்விகள் குமிந்தன. நான் கேமராவை ஆன் செய்து கல்லறையை பதிவு செய்ய ஆரம்பித்தேன். அப்பொழுது காற்றில் ஒரு மெல்லிய சோகமான பாடல் கேட்டது. அது வெறும் காற்று சத்தமா அல்லது என் மனப்பிரமையா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த பாடல் அருகில் இருந்த மரங்களில் இருந்து வருவது போல இருந்தது. நான் சத்தம் வந்த திசையை நோக்கி நகர்ந்தேன். அங்கே ஒரு பெரிய மரத்தின் அடியில் பழைய கிழிந்த ஒரு துணி பொம்மை கிடந்தது. அதைக் கண்டதும் அந்த பாடலின் தீவிரம் அதிகரித்தது. அது ஒரு குழந்தை பாடும் தாலாட்டுப் பாடல் போல இருந்தது. ஆனால் அதில் ஒரு ஆழ்ந்த சோகம் கலந்திருந்தது. திடீரென கல்லறைக்கு மேலே இருந்த மரக்கிளை ஒன்று சடக் என்று ஒடிந்தது. நான் திடுக்கிட்டு பின்வாங்கினேன். அதே நேரத்தில் என் கையில் இருந்த கருவி உச்சகட்டமாக அலறியது. அந்த துணி பொம்மையை நோக்கி நான் திரும்பியபோது அது மெதுவாக அசைவது போல ஒரு பிரமை. என் உடல் முழுவதும் ஒரு குளிர் பரவியது. இது ஏதோ ஒரு ஆவியின் இருப்பு என்பதை உணர்ந்தேன். அந்த பாடல் இன்னும் சோகமாக ஒலித்தது, அழுகுரலாக மாறியது. நான் அங்கிருந்து ஓட நினைத்தேன். ஆனால் என் கால்கள் நகர மறுத்தன.
அந்த எமிலியா யார்? அவளுடைய ஆவி இங்கேயே அலைகிறதா? என் மனம் குழம்பியது. அந்தச் சத்தம் என் மண்டைக்குள் ஊடுருவி என் பயத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. நான் கேமராவை கீழே போட்டுவிட்டு திரும்பிப் பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியே ஓடினேன். மறுநாள் காலை நான் பத்திரமாக என் வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். நான் பதிவு செய்த வீடியோவை பார்த்தேன். அதில் துணி பொம்மை கிடந்த இடத்தில் ஒரு தெளிவற்ற வெள்ளை உருவம் தெரிந்தது. மேலும் நான் கேட்ட சோகமான பாடல் மற்றும் அழுகுரல் மிகவும் தெளிவாக பதிவாகியிருந்தன. ஆனால் அந்த இரவின் திகில் அனுபவம் என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. சில ரகசியங்கள் புதைக்கப்பட்ட இடத்திலேயே இருக்க வேண்டும் என்பதை நான் அன்று உணர்ந்தேன். அந்த எமிலியா யார்? அவளுக்கு என்ன நடந்தது என்பது இன்றும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது.